நான் சொல்வதை மட்டும் கேளுங்கள். அமித்ஷா சொன்ன முக்கிய விஷயம். அடங்கி ஒடுங்கி அமர்ந்த இபிஎஸ். டெல்லியில் நடந்தது என்ன? ரகசிய பயணமாக டெல்லி செல்ல திட்டமிட்டு பிறகு கூட்டணியை உறுதி செய்யும் பயணமாக இபிஎஸ்க்கு டெல்லி பயணம் முடிந்துள்ளது. இரவு ஏழு மணிக்கு தன்னை வந்து சந்திக்குமாறு அமித்ஷா இபிஎஸ்க்கு நேரம் ஒதுக்கியிருந்தார். ஆனால் காலையிலேயே டெல்லி சென்ற இபிஎஸ் முதலில் டெல்லியில் வைத்து Velumani, K P Munusamy, C V Shanmugam உள்ளிட்டோருடன் நீண்ட ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனை தொடர்ந்து கொண்டே இருக்க இரவு எட்டு மணியளவில் வந்து சந்திப்பதாக அமித்ஷாவுக்கு இபிஎஸ் தரப்பு தகவல் அனுப்பியது. அமித்ஷா இதனை ஏற்றுக்கொண்ட பிறகும் இபிஎஸ் தனது ஆலோசனையை தொடர ஒரு வழியாக எட்டு முப்பது மணிக்கு அமித்ஷா வீட்டை இபிஎஸ் அடைந்தார். அவருடன் K P Munusamy, C V Shanmugam, S P Velumani ஆகியோர் உடனிருந்தனர். இரவு சுமார் பத்தரை மணி வரை இந்த சந்திப்பு நடைபெற்றது. சந்திப்பின் துவக்கத்தில் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது தனது கால் மேல் கால் போட்டு அமித்ஷா பேசிக் கொண்டிருக்க இபிஎஸ்ஓ அவருக்கு எதிரே இருந்த நாற்காலியின் முனையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். இதன் பிறகு கேமராமேன்களை வெளியே நிற்குமாறு அமித்ஷா உத்தரவிட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பேச்சுவார்த்தையை அதிமுகவுடன் தொடங்கியது பாஜக. கடந்த தேர்தல்களைப் போல் இறுதி நேரத்தில் கூட்டணி கூடாது, தற்பொழுதே கூட்டணியை இறுதி செய்துவிட வேண்டும் என்பதுதான் அமித்ஷா பேச்சின் முக்கிய அம்சமாக இருந்துள்ளது. அடுத்த ஆண்டு தேர்தலை சந்திக்கும் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணிக்கு நிகராக ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும். அத்தோடு அந்த கூட்டணி திமுக அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், போராட்டம் போன்றவற்றை முன்னெடுக்க வேண்டும் என்றும் அமித்ஷா எடப்பாடியிடம் கூறியிருந்திருக்கிறார். தனிப்பட்ட ஈகோ, விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் கொடுக்காமல் அரசியலை மனதில் வைத்து தேர்தல் வெற்றியை நோக்கியதாக கூட்டணி இருக்க வேண்டும் என அமித்ஷா கூறியதை எடப்பாடியும் உடனடியாக புரிந்து கொண்டதாக சொல்கிறார்கள். தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கிறது, விஜயின் வருகையால் ஏற்படும் தாக்கம் போன்றவற்றை அமித்ஷா தரப்பு இபிஎஸ் தரப்புக்கு மிக தெளிவாக விளக்கியுள்ளது. கூட்டணியாக போட்டியிடாமல் திமுகவை வீழ்த்துவது எளிது, அதற்கான வியூகம் என்ன போன்றவற்றை எல்லாம் அமித்ஷா தரப்பு பட்டியலிட்டுள்ளது. தேர்தல் களம் தொடர்பான விவரங்களை அமித்ஷா தரப்பு முடித்த பிறகே இபிஎஸ் பேச ஆரம்பித்துள்ளார். கூட்டணி தொடர்பான அமித்ஷாவின் பேச்சுக்கு எதிரான ஒரு வார்த்தையை இபிஎஸ் விட்டபோது அந்த இடமே அமைதியாகியுள்ளது. பிறகு இந்த விஷயத்தில் நான் சொல்வதை மட்டும் கேளுங்கள் என தன் குரலை உயர்த்திய அமித்ஷா, நான் பேசுவது அதிமுகவின் நலனுக்கும் தான், இல்லையென்றால் மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது என கூறி ஒரு விஷயத்தை கூறியுள்ளார். இதனை கேட்ட பிறகு இபிஎஸ் அடங்கி ஒடுங்கி அமர்ந்ததாக தெரிவிக்கின்றனர் உடனிருந்தவர்கள். சுமார் ஒன்னேகால் மணி நேரம் அனைவரும் ஆலோசனை நடத்திய பிறகு இபிஎஸ்ஐ மட்டும் தனியாக அழைத்து சென்றிருக்கிறார் அமித்ஷா. இவர்கள் இருவரின் ஆலோசனை சுமார் ஐம்பது நிமிடங்கள் வரை நடந்துள்ளது.
அமித்ஷாவுடனான தனிப்பட்ட ஆலோசனை முடிந்த பிறகு இபிஎஸ் மிகவும் உற்சாகமாக வெளியே வந்துள்ளார். இதன் மூலம் எல்லாம் சுபம், கூட்டணி உறுதி என அதிமுக நிர்வாகிகள் ஆர்ப்பரிக்க ஆரம்பித்துள்ளனர்.